والله لو لم الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزل سكينة علينا وصمت الأقدام إلا بسم الله الرحمن الرحيم இதை நியமிக்க உலகத்தில் எல்லோரும் அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அறிவியனுடைய மகத்துவத்தை யாருக்கும் சொல்லி காட்ட வேண்டியதில்லை அல்லாஹு தாலா குரான் ஷெரீவிலே கூட குரான் இறக்கப்பட்டது யாருக்காக எதற்காக என்று சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் மிக தெரிந்த சுவரை யாசீனில் அல்லாஹ் சொல்வான் மன்கான ஹையன் யுந்திர மன்கான ஹையன் அந்த ஹையன் என்ற வார்த்தைக்கு ஆக்கிரன் என்று சொல்வார்கள் யார் புத்திசாலிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக அவர்களுக்கு உணர்த்துவதற்குத்தான் குரான் இறக்கப்பட்டது என்று கூட அல்லாஹ் தார சொல்கிறார் இப்போ அறிவு என்பது மகத்துவமானது பெரும் தகவல்களை சேகரித்து வைப்பது அல்ல அறிவு ஒரு மனிதன் பெற்ற அறிவினால் உயர்ந்த பண்பாட்டையும் நல்ல செயல்களையும் உயர்ந்த குணங்களையும் பெற்று தான் உண்மையான அறிவு என்பதில் சந்தேகமே இல்லை இஸ்லாம் அறிவிற்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை கொடுத்திருக்கார் மனிதர்களுக்கு மத்தியிலே அவருடைய பொருளாதாரத்தால் மொழியால் நிறத்தால் நாட்டால் இனத்தால் எந்த வித்தியாசமும் கிடையாது எல்லோரும் சமத்துவம்தான் ஆனால் அறிவை பொறுத்து வித்தியாசம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறோம் கொல்லால் இஸ்தவில்லதி இன யாழமோன வல்லதியா யாழமோ கற்றவர்களும் மற்றவர்களும் சமமான அல்லாஹ் குரானிலே கேட்கிறார் அதனால் அறிவு என்பது மகத்துவமானது ஒவ்வொரு நாளும் அறிவை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் அரபிசிதினிய இல்மா அரப்பிசிதினியா இல்மா என்று அல்லாஹுடத்திலே சிறந்த அறிவு ஞானத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நமக்கு குரான் அல்லாஹுடைய ரசூலின் வழியாக உத்தரவை சொல்கிறேன் அறிவு என்பது சில நெல் பெரிய காரியம் உன்னதமானது என்பதை அறிந்திருக்கணும் அதே பொருளாதாரமும் உன்னதமானது தான் பொருளாதாரமும் உலகத்தில் நிறைய வேலைகளை செய்யுது அறிவு என்பது மிகப்பெரிய ஆற்றலை தருகிறது ஆனால் அதற்கு ஒரு தடவை கேட்டாங்க பொருளாதாரம் சிறந்ததாக அறிவு சிறந்ததான்னு கேட்டான் பொருளாதாரம் அது உண்டாக்கக்கூடிய விளைவுகளும் மகத்துவமானதாக இருக்கிறது அறிவு உண்டாக்கக்கூடிய விளைவுகளும் மகத்தானதாக இருக்கிறது அறிவு சிறந்ததாக பொருளாதாரம் சிறந்ததான் கேட்கும்பொழுது பொழுது இதற்கு அழிஞ்சிதாத்திர நபர்கள் ஒரே கேள்விக்கு பத்து பதில் சொன்னாங்க ஒரு கேள்விக்கு அறிவுதான் பெரும்பான்மையை வைத்து சில நேரங்களில் சில வித்தியாசப்படவும் செய்யலாம் பெரும்பையாக பெரும்பான்மையை பொறுத்த வரையில் இந்த பத்து காரணங்களால் அறிவுதான் சிறந்தது என்று செய்தா அவர்கள் அறிவின் சிகரம் நமக்கு சொல்லி காண்பித்தார் அறிவு என்பது நபிமார்களின் சொத்து ஆனால் பொருளாதாரம் என்பது பெரும்பாலும் சொத்தாக இருக்கார் பிராவுங்களுடைய அப்படிப்பட்ட வம்பர்களுடைய சொத்தாக இருக்கிறது வாரிசாக இருக்கிறதுன்னு சொல்கிறார் அது மாதிரி கல் செல்வத்தை நீங்கள்தான் பாதுகாக்க வேண்டும் அறிவு உங்களை பாதுகாக்கும்னு சொன்னாங்க செல்வத்தை நீங்கள் தான் பாதுகாக்கணும் ஆனால் அறிவு என்பது உங்களை பாதுகாக்கும் இது மாதிரி செல்வந்தர்களுக்கு விரோதிகள் ஜாஸ்தி விரோதிகள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க மீது உள்ள பொறாமையினால் விரோதிகள் அதிகமாக இருப்பாங்க ஆனால் அறிவாளிகளுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள் அது மாதிரி நாலாவதாக சொன்னாங்க செல்வம் என்பது அது செலவழிக்க உல் மா செலவழிப்பதால் குறையும் செல்வம் ஆனால் கல்வி என்பது கொடுக்க கொடுக்க கூடும் அது அறிகரித்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார் அது மாதிரி ஒரு செல்வம் இருக்கிறதே பெரும்பாலும் செல்வத்திலே கஞ்சத்தனத்தை உண்டாக்கும் செல்வம் இருக்கிறவங்க பெரும்பாலும் கஞ்சத்தனமாக இருப்பார் அறிவு என்பது தாராளத்தன்மையை ஏற்படுத்தும் இன்னும் அறிவின் சிகரம் அலிநாயகம் சொல்கிறார்கள் செல்வத்தை திருடலாம் செல்வத்தை ஒரு மனிதன் திருடலாம் அறிவு திருட முடியாது அறிவு போய் ஒரு இடத்திலிருந்து ஒரு மனிதனுடைய அறிவிலிருந்து அறிவை திருடுவது என்பது சாத்தியம் அல்ல அது மாதிரி செல்வம் என்பது எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு உட்பட்டது அறிவுக்கு எல்கையே கிடையாது அது விசாலமானது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் முடிவு என்பதே இல்லை எவ்வளவு கற்றாலும் அது இல்லாத விசாலமான விரிந்த ஒரு நிலை என்று சொல்லுவார் அது மாதிரி செல்வம் என்பது கால ஓட்டத்தால் அழியும் ஒரு காலம் வருது திடீர்னு ஏழை ஆகலாம் ஒரு காலம் வருது திடீர்னு செல்வந்தனாகலாம் என்றெல்லாம் கால ஓட்டத்தால் அழியக்கூடியது செல்வம் ஆனால் கல்வி என்பது கால ஓட்டத்தினால் அது அழியக்கூடியது அல்ல என்று சொல்வார் அது மாதிரி செல்வம் என்பது உள்ளத்தில் இருளை உண்டாக்கலாம் செல்வம் அதிகரிக்க அதிகரிக்க உள்ளத்தில் வந்து அவனுக்கு இரு இருள் ஏற்படலாம் ஆனால் கல்வி என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நூறானியத்தை உண்டாகும் நூறாணியத்தை உண்டாக்குன்னு சொன்னான் அது மாதிரி செல்வம் என்பது ஒரு மனிதனுக்கு ஆணவத்தை தரலாம் அறிவு என்பது பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் பணிவையும் தரும் என்று தலைநாயகம் அவர்கள் கல்வியினுடைய மாண்பை சொல்லும் பொழுது உலகத்தில் வலிமையான செல்வத்திற்கும் அதற்கும் ஒப்பிட்டு ஒரு பத்து வித்தியாசத்தை சொல்வார் அதனால் அறிவாளிகள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு மத்தியில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் கூட இருக்கலாம் ஆனால் ஒருவர் மற்றவரை தெளிவாக புரிந்து கொண்டால் அதற்கு பிறகு அவர்களுக்குள்ள அந்த அன்பும் பிரியமும் பாசமும் அது இன்னும் அதிகரிக்கும் இமாம் ஹசன் பசரி ரஹமத்துல்லா அலி அவர்கள் தாபியன்களிலே மாம் ஹசன் பசரீர் ரஹமுத்துள்ளா அலி அவன் அவங்களும் அல்லாமல் இபுனு சிரீன் ரஹமத்துல்லா அலை அவர்கள் கனவுக்கு விளக்கம் செல்வதிலேயே தலைவரான அதற்கு இபுனு சிரீன் ரஹமத்துல்லா அலை பேரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவன் ஒரே காலத்தில் வாழ்ந்த இருவரும் அறிஞர்கள் இவங்க வந்து ஆன்மீகத்துறையிலே துறையிலே ஆக உயர்ந்தவங்க அவங்க வந்து கனவுக்கு விளக்கம் சொல்வதில் அறிவு ரீதியான நிலையில் மிகப்பெரிய கட்டிக்காரர்கள் ஆனால் ரெண்டு பேருக்கு மத்தியில் இந்த இடையில் உள்ளவங்க என்ன யாவது சொல்லி கொஞ்சம் மனக்கசப்புகள் இருந்தது அதனால் பெரும்பாலும் அந்த ஒருவர் மற்றவரை சந்திக்காமல் இருந்து கொண்டிருந்தார் ஒரு நாள் நாம் ஹசன் மசீர் ரஹமத்துள்ளாலே ஒரு கனவு கண்டான் நாம் ஹசன் மசீர் ரஹமுத்துள்ளாலே ஒரு கனவு காணுகிறார்கள் ஒரு குப்பையாக கிடக்கக்கூடிய ஒரு குப்பை மேட்டியிலே நிர்மாணமாக நிற்கிறாங்க அவங்க கனவுல தன்னை பார்த்தாங்க ஒரு குப்பை மேட்டில் குப்பைகளும் கூளங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடத்துல நிர்வாணமாக நிற்கிறாங்க யாரோ அங்கிருந்து நறுமணத்தை இவர்கள் மீது வீசுகிறார்கள் இப்படி கனவு பார்த்தவனு அதிர்ச்சி ஆகிட்டான் இன்னும் வித்தியாசமான கனவாக இருக்குதுன்னு சொல்லி இவங்க ஹசன் பசதி ரஹமத்துள்ளாலை அல்லாமல் இவனுசீரியின் ரஹமத்துள்ளாலை ஒரு ஆள் அனுப்புனாங்களா ஒரு ஆள் இப்படி ஒரு கனவு கண்டால் அதுக்கு ஒரு என்ன விளக்கம் அப்படி நான் சொல்ல வேண்டாம் இப்படி ஒரு கனவு கண்டால் அதுக்கு என்ன விளக்கம்னு அல்லாமல் இவ்வளவு சீரன் ராமத்துள்ள ஆகிட்ட போய் கேட்டுட்டுவான்னு சொன்னாங்க அவங்க இவ்வளவு சீரியன் ராமத்துள்ள ஆலை பார்த்தோன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இந்த கனவை நீங்க கண்டிருக்க மாட்டேன் இந்த கனவை கேட்டு வந்தான்ட்டு சொன்னாங்கன்னா நீ கண்டிருக்க வாய்ப்பு இல்லை அநேகமாக நான் நினைக்கிறேன் இந்த கனவை கண்டவர்கள் இம்மா ஹசன் ஹசன் ராமத்தில் ஆலையத்த இருக்கும்னு சொன்னாங்க இந்த கனவை கண்டவங்க அவங்களாக தான் இருக்குன்னு சொன்னாங்க அதனால் இந்த கனவுக்கு விளக்கம் சொல்லணுமானால் அதுக்கு கண்டதுன்னு சொல்ல முடியும்னு சொன்னாங்க இவருமே சொல்லிட்டாரியுமோ ஹசன் ஹஸர் ரமத்துள்ளாலே அவர்கள் திடுக்கிட்டு உடனடியாக இவனு சிறீர் ரமத்துள்ளாலே தேடி வந்தாங்களாம் உடனே அவங்க கேட்டாங்களாம் சொன்னாங்களாம் இந்த கனவு என்பது குப்பை மேடு நிர்வாணம் என்பது உலகத்தினுடைய அந்த இழிநிலை உலகத்தினுடைய மோகம் துன்யாவினுடைய அற்பத்தன்மை இழிநிலையிலே உலகத்தினுடைய நிலைபாடுகளில் எடுத்து தாங்கள் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள் குப்பை மேடு நிர்வாணம் என்று சொன்னால் அந்த இழிநிலைகளில் இருந்தெல்லாம் உங்களை பரிசுத்தப்படுத்தி நீங்கள் சுத்தமானவராக இருக்கிறீங்க உங்கள் மீது வீசப்படக்கூடிய நறுவணம் என்பது மக்கள் உங்களை பார்த்து மக்கள் தங்களுடைய அபிப்பிராயத்தை நல்ல அபிப்பிராயத்தை உங்களை பற்றி உண்டான கண்ணியமான எண்ணத்தை மக்கள் உங்கள் மீது சொல்கிறார்கள் என்று தான் அதுக்கு விளக்கம்னு சொன்னாங்க ஆனந்தத்தோடு ஒருவர் மற்றவரை கட்டிப்பிடித்த தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் என்பதை பார்க்கிறோம் அதனால் அருமையானவர்களே அறிவு என்பது உண்டதமானது சாதாரணமானதல்ல அல்லாஹுத்தாலா குரான் ஷெரீஃபிலே உலகத்தின் எல்லா ஞானங்களையும் கொடுக்கப்பட்ட கண்மணி செல்லா சல்லாசல்லம் அவர்களை அல்லா சொல்வான் நாயகமே சொல்லுங்கள் எனக்கு அதிக அறிவு படுத்தித்தார் ரப்பே என்று ரப்பிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான் உலகத்தின் வழியாக சொல்லப்பட்ட முதல் சாதனமே பொருளை அறிவு சாதனமான பேனாதான் இக்கர இருக்கிற அபிஸ்மி ரப்பை கல்லது ஹலத் ஹலக்கல் இன்சானமின் அலத் இக்கர வரப்புக்கள் அக்கரம் உள்ளது அல்லமபில் கலம் கலமை கொண்டு கற்றுத்தந்த ரப் என்று அல்லாஹு தாலா சொல்வானே அதனாலே அறிவு என்பது ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளும் தரக்கூடிய அறிவை ரப்பே எனக்கு அதிகமாக்கித்தாய் என்று ரப்பிடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும் அல்லாஹத்தாலா நம்மை சிறந்த அறிவாளிகளாக ஆக்கி அருள்வானாக உயர்ந்த பண்பாட்டையும் நல்ல குணங்களையும் உயர் தன்மைகளையும் நம்மிடத்தில் ஏற்படுத்தி தரக்கூடிய சிறந்த அறிவு ஞானத்தை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்தி அருள்வானாக ஆமீன் ஆமீன்